திருச்சியிலிருந்து சென்னை, சேலம், நாமக்கல், சிதம்பரம், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட ஊர்களுக்கு செல்லும் புறநகர் பேருந்துகளும், லால்குடி, சமயபுரம், உத்தமர் கோவில் போன்ற ஊர்களுக்கு செல்லும் நகர பேருந்துகளும் திருச்சி நம்பர் 1 டோல்கேட் பகுதியை கடந்துதான் செல்ல வேண்டும். நம்பர் 1 டோல்கேட் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு ஏராளமான மாணவ மாணவிகள் படிக்க வருகின்றனர். அதேபோல வேலைக்கு செல்பவர்களும் திருச்சிக்கு வந்து செல்கின்றனர். இதனால் நம்பர் 1 டோல்கேட் பகுதி எப்போதும் பரபரப்பாக காணப்படும். ஆனால் இங்கு சரியான பேருந்து நிலையம் இல்லாததால் பஸ் பயணிகள் மற்றும் மாணவ மாணவிகளில் சாலைகளில் நின்றுதான் பஸ் ஏறி செல்கின்றனர். அப்படி சாலையில் நின்று பஸ் ஏறும் போது பின்னால் வரும் வாகனங்கள் modi விபத்தில் சிக்கும் சம்பவங்களும் அடிக்கடி அரங்கேறி வருகின்றன. மேலும் வெயிலிலும் மழையிலும் பஸ்ஸுக்காக பயணிகள் காத்து நிற்க வேண்டிய நிலையும் உள்ளது. இங்கு பேருந்து நிலையம் இல்லாததால் கர்ப்பிணிகள், முதியவர்கள், நோயாளிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். நாமக்கல் மற்றும் முசிறி பகுதிகளுக்கு செல்ல பேருந்துகள் நிற்கும் இடத்தில் சிறிய அளவிலான பேருந்து நிலையம் இருந்தது. ஆனால் அது பழுதடைந்ததால் இடிக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த வழித்தடத்தில் ஒரு புதிய பேருந்து நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டு அதற்கான கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. ஆனால் அந்த பணிகள் மிகவும் மந்தமான நிலையில்தான் நடந்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த பகுதியிலிருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பயணிக்க வேண்டிய நிலையில் பேருந்து நிலையம் மற்றும் கழிப்பிட வசதி இல்லாததால் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே இப்பகுதி மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை விரைவுபடுத்துவதோடு மற்ற பகுதிகளுக்கும் பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.